இந்த பதியில் பிறந்ததுக்கு நான் மிகவும் பெருமைப்படுறேன்.
பேரெழுதி காட்டியிருந்தா ஓகேயா? சரி, உங்களுக்கு ஓரளவு தெரியும் தானே அடையாளம் என்ன? நல்லா இருக்கு என்ன ஒரு பார்க்க.
சரியான வயிறை கொடி அறவே மாட்டேன்.
ஓ,
கிறிஸ்டியன் ஜனம் இருக்கிற மாதிரி இந்து சமய மக்களும் நிறைய பேர் வருவாங்க.
யாழ்ப்பாணம் பாசையூர் புனித அந்தோனியா கோயில் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்த கோயிலில் இடம்பெற்ற கொடியேற்றம், தேர் திருவிழா அப்படியான காட்சியெல்லாம் காண்பிச்சிருந்தேன் நான். இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறது கொடியிறக்க நிகழ்வு. மக்கள் எல்லாரும் வழிபாடுகளை முடிச்சு கொண்டு கொடியிறக்கம் இடம்பெற இடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறத அவதானிக்க முடிகிறது. கோடியற்புதர் பாசையூர் புனித அந்தோனியாருடைய ஆலயத்தில் இந்த பெருநாள் காலங்களில் உறவினர்கள் நண்பர்களோட குடும்பம் குடும்பமாக வந்து இந்த வழிபாடுகளை நிறைவு செய்தவர்கள் இன்றைய தினமும் கூட வந்து இறுதி நாளிலும் கூட வழிபாடுகளை மேற்கொண்டு இந்த கொடியிறக்கம் இடம்பெற இடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறத தான் அவதானிக்க முடியுது. குறிப்பாக பல வருடங்களுக்கு பின்னர் பிரான்ஸ், லண்டன், கனடா இந்த வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்கள் கூட இந்த ஆலயங்களில் வந்து வழிபாடுகளை மேற்கொண்டு தங்களுடைய உறவினர்களோட சந்தித்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு தொடர்ந்து இன்றைய இறுதி நாளுக்காக பயணித்து கொண்டிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொடியேற்றப்பட்டிருக்கிற இடம் நோக்கி பங்கு தந்தை வந்து கொண்டிருக்கிறார். மக்களும் சூழ வந்து கொண்டிருக்கிறோம். இதன் பிறகுதான் கொடியிறக்கம் இடம்பெறப் போகிறது.
திருக்கரம் நீட்டினி திருமுகம் காத்தோ, திருக்கரம் நீட்டினி திருமுகம் பார்த்தோ, ஒரு தரம் பார்த்தெங்கள் குறை தவிர் குருவே அமுதே, அருள் மழை பொழியும் வான்முகிலே, அழகே எமக்கிறங்கு அந்தோணியாரே. அமுதே அருள் மழை பொழியும் வான்முகிலே, அழகே எமக்கிறங்கு அந்தோணியாரே.
கொடியேற்றி நண்டு கட்டியிருந்த இந்த சின்ன சின்ன கொடிகளை வந்து அறுத்து அறுத்து எடுக்கணும். அதை கொண்டே வீட்டில் வைக்கிறதுக்கு பாருங்க, அதில் பார்க்க சும்மா இருக்கு. இது இப்போ பேர் எழுதாம கட்டியிருந்தா இல்லை யாரும் முதல்ல பேர் எழுதியிருந்தா எப்படி தேடி தேடி பிடிப்பாங்க வீட்டில்? பெருசா நீங்கள் எழுதினபடியே இருக்குதா? Right right. பேர் எழுதி காட்டியிருந்தா ஓகேயா? சரி, உங்களுக்கு ஓரளவு தெரியும் தானே அடையாளம் இந்த இடத்துல தான் காட்டினாங்க, பெரிய விஷயம். இப்போ இது புதுசாக எல்லாம் காட்டியிருந்தபடியே எடுக்க பண்ணுறது. ஓ, ஆனால் சில பேர் எடுத்து கொண்டு போகிறது தெரியாமல் கொண்டு போகிறது, ஆனால் எடுக்கக்கூடாது. அப்படியே இப்போ வீட்டை கொண்டே வச்சாலும் பேர் இருக்க தானே. இது என்ன நீங்கள் இப்போ அதை கொண்டு போய் என்ன செய்வீங்க? இதை வீட்டை வச்சு வழி வர்ற அந்த
இன்னொரு ஆள் நேர்ந்ததை அதை கொண்டு போகக்கூடாது.
ஆ கொண்டு போகக்கூடாது. சிறுவத்தட்டில்.
இதை கொண்டு போகலாம்.
சிறுவத்தட்டில் வச்சு வழிபடுறதான். ஆ ரைட். அப்புறம் அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்கள் இதை வழிபடுவீங்க. அப்புறம் அடுத்த முறை வேறு வழி காட்டுவீங்க. ஒரு நம்பிக்கையில் அந்த கட்டாயம் அந்த வீட்டோட இருக்கிற மாதிரி என்ன அந்தோனியார் வீட்டோட இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை, நல்ல ஒரு முறைமை உண்டு. ஓ, காற்றுக்கு கலண்டு போயிடும். அது அவையோட அதிர்ஷ்டத்தை பொறுத்து. சின்ன ஆக்களெல்லாம் நிறைய எடுக்கணும் என்ன கொடி. ஐயா கொட்டை இல்லையா? நீங்கள் கட்டினீங்களா கொடி? ஆ எல்லாம் எடுத்துட்டீங்களா? உங்களை காட்டுங்க.
நான் கட்டினா எந்த எடுபேரையில் வேறு ஒன்று கட்டாத ஒன்று வந்திருக்கு, எழுதாத வந்திருக்கு.
ஆ கட்டாத உண்டு. ஒருத்தர் எழுதாத வந்திருக்கு. ரைட் ரைட்டு. எங்க பாப்போம் முன்னுக்கு முன் பக்கத்தில் பாருங்க. ரைட்டா தலைகளா? ஆ நல்லா இருக்கு என்ன ஒரு பார்க்க.
சரியான வயிறை கொடி நம்மளுக்கு அறவே மாட்டுது.
ஓ எவ்வளோ நாளும் இருக்குமா?
இதை தோட்டி கீச்சு அயன் பண்ணி சாயப்படுற தட்டில் வச்சு கும்பிட வேண்டிய
அப்படியே படத்தட்டில் வைக்கிறதானே. சில பேர் கவலைப்படி நான் வெளிநாடு வந்துட்டேன்
வெளியினதே எடுக்கக்கூடாது.
எழுதக்கூடாது.
இன்னொரு ஆள் வச்சு கும்பிட்றேன் அது ஓகே.
ம் அதான் பெரிய கொடி என்ன. பங்கு தந்தை நின்று அந்த ஆலயத்துக்கு முன்னால் ஏற்றப்பட்டிருந்த கொடியை முறாக்கிட்டினோம்.
முதலாம் தேதி தொடங்கினா ஒவ்வொரு நாளும் சில 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதி 17ஆம் தேதியாக போயிட்டு இன்னும் நாளை இருக்கணும்டே இருந்தாலும் சிறப்பு தான். இப்போ கடைகளாக இருந்தாலும் சரி, இப்போ கோயிலுக்கு வர சனமாக இருந்தாலும் அந்த நேரட்டேண்டா வரக்கூடாது. ஏன்னா இறைவனை விசேட அன்பு பெற்றவர்.
கிறிஸ்டியன் மக்களை விட கிறிஸ்டியன் மக்களும் மற்ற இந்து மக்களும் வர கூட.
ஓ, நிறைய வருவாங்க. சரிக்குச்சவர் வர மாதிரி தான் இருக்கும். திருவிழா நாளில் பார்த்தா எங்களாக கிறிஸ்டியன் ஜனம் இருக்கிற மாதிரி இந்து சமய மக்களும் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அவ்வளவு பக்தியும் ஒரு கேட்குற எல்லாமே மரம்லாம் கிடைக்கும்.
இந்த பகுதியிலேருந்து நிறைய பேர் வெளிநாடுகளில் இருக்கிறாங்கெல்லாம் வந்திருக்கணும்.
மழமையோட
ஓ, நிறைய நிறைய பேர் வந்தாங்க. இது ஒரு காலம் வராத ஆட்களில் நிறைய ஃப்ரெண்ட் மேரோ நிறைய ஃப்ரெண்ட் மேல் வந்துக்கிறாங்க.
வந்து உங்களுக்கும் உறவினர் நண்பர்கள் எல்லாம் இந்த வருஷம் 30 வருஷமான ஆட்கள் கூட வந்திருக்கீங்க.
இன்றைக்கு கண்ட நான் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள், என் கிளாஸ்மேட் 32 வருஷத்துக்கு ஃப்ரெண்டை காண்டேன். நான் அவரை கண்டுட்டேன். அவருக்கு அவரை கண்டுட்டு மறைச்சிட்டேன்.
நீங்கள் அடையாளம் கண்டுட்டீங்க.
அவருக்கு தெரியல யார் மச்சான்னா. நான் மெல்லியாள் முந்திய இப்போ உடம்பு இருக்கு இப்போ இன்னாருன்னு சொல்ல அவருக்கு சிரிச்சு காட்டி பிடிச்சி சொல்லி போகிறேன்.
சந்தோஷமான உங்களை பார்க்க.
நிறைய பேர் வந்துக்கிறாங்க. எல்லாம் ஒரு இன்னொரு ஃப்ரெண்டை கண்டேன்னா 35 வருஷம் வந்து வந்துக்கிறேன். இடைக்கு ஒருக்கா வந்திருக்கிறேன் நினைக்கிறேன். நான் கவனிக்க காணையில்.
அவைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தது பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஓ, அது பெரிய வேற, அதுதான் பெரிய வேற. 175வது சிறப்பு தானே.
அதோட வேண்டுதல்கள் நிறைவேறது கூடுதலா
ஓ, நிறைய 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 எனக்கெல்லாம் நிறைய எந்த வாழ்க்கையில நிறைய சம.
வருத்தங்கள் எல்லாம் நடந்திருக்கு.
நான் இங்கே பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே வாசம் தான். மரிவண்ண நான் வந்துடுறேன். ஒவ்வொரு திருவிழா தொடங்கினா ஒவ்வொரு நாளும் அங்கேருந்து வருவேன். குடும்பத்தோடு வருவோம், தனியாக வர மாட்டோம், குடும்பத்தோடயே வருவோம்.
குடும்பத்தோட வருவீங்களா?
குடும்பத்தோடு ஒவ்வொரு நாள் வந்தால் இரவு 9-10 மணி செல்லும் போவோம் நாங்கள்.
அவ்வளோத்துக்கு உங்களுக்கு
பூசையெல்லாம் முடிஞ்சால் கிரவுண்டுக்கு இருக்க தானே இருந்து.
நிறைய விஷயங்கள் நடந்து கிடக்கு அந்தோனியார் அற்புதத்தால்.
ஓ, நிறைய, ஓ நிறைய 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 அற்புதங்கள் வந்து இனிமேல் நடக்கும்.
மற்றது கோடி அற்புதர் தானே, சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
அவ்வளோத்துக்கு எல்லாரும்
இவற்றை இவருடைய இது யாரும்.
தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கு.
ஓ, இந்த பதியில் பிறந்ததுக்கு நான் மிகவும் பெருமைப்படுறேன். நான் ஓ நான் சொல்லுவேன், இந்த மாதிரி அந்தோனியார் பதியில் பிறந்ததுக்கு நான் மிகவும் சந்தோஷப்படுறேன்.
பாக்கியம் செய்திருக்கணும் என்ன இப்படியான
அது ஒரு இறைவன் வரந்தான் என்று சொல்லி சொன்னேன். எத்தனை பேர்.
அதான் நீங்க அங்க திருமணம் செய்திருந்தாலும் அடிக்கடி இங்கே தானே ஓடி வாரீங்க.
ஓ, நான் இங்கே வருவேன். நான் செவ்வாய்க்கிழமையில வருவோம்,
அந்தோனியார்கிட்ட வந்து அது சும்மா இல்லை, ஃபேமிலியோட வாரீங்களே என்ன?
குடும்பத்தோட வருவோம், குடும்பத்தோட வருவோம். எங்கேயாவது யாரும் சோமல்லியா எங்கேயும் தேவையாண்டு போனா சரி, மற்றபடி குடும்பமாக நிற்போம். இங்கே குடும்பமாக தான் வருவோம்.
நாடி வந்தேன் கிருபையினால் நோக்கிடுமே. ஆண்டவருடைய அன்பு நிறைந்த வார்த்தைகளுக்கு செவிமடுக்க நாங்கள் எழுந்து நிற்போம்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.